வணக்கம் நண்பர்களே. பழைய மொசைக் திரை ரொம்ப அழுக்கு பிடிச்சி கரை பிடிச்சி இருந்ததுனால இப்போது மேலே வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். டைல்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதுக்கான ஒரு பதிவு தான் இது. நிறைய டெக்னாலஜி இப்போ வந்திருக்கனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நிறைய வேலைகள் வந்து ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு. வேலை பார்க்குறவங்க கரெக்டான ஆள் நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே ரொம்ப ஈஸி தான். டைல்ஸு கட் பண்ணிவிட்டு சரியான பேஸ்ட்டு வச்சு, குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த டைல்ஸ் ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொரு டைல்ஸுக்கும் இடையில த்ரீ எம்எம் வந்து கேப் வச்சு போட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். நீங்கள் மொசைக் மேலே டைல்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு இது உங்களுக்காக. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.